ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா califlower பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த califlower பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சின்ன சைஸில் ஒரு காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக. இப்போது ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டுக்கலாம். காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சுடுதண்ணியில் போட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்குனதும் நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காலிஃப்ளவரு நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்து கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மசாலாலாம் வெந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். சுவையான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சடிஸாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.